வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. mahavishnu அவர்களுடைய இடத்துக்கே போய் அவரை வச்சுக்கிட்டே அந்த ஹார்ட் டிஸ்க்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. பல இடங்களில் அவரை எதிர்த்து போராட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வாங்கண்ணா தமிழ்நாட்டுக்கு முழு சப்போர்ட் உங்களுக்கு பண்ணுறேன்னா அப்படின்னு சொன்ன அரசியல் புள்ளியை நம்பி வந்து ஏமாந்து இன்றைக்கி ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. அவரால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு நிறைய பேர், ஆருத்ரா கோல்டு ஆகட்டும், நிறைய விஷயத்தில் அந்த கொடிக்கம்ப பிரச்சனையாகட்டும், அதுக்கப்புறம் மரம் நடுற பிரச்சனையாகட்டும், அப்புறம் ஒரு விடுதியில் போய் குடிச்சிட்டு கலாட்டா பண்ண ஒருத்தர் விஷயமாகட்டும், இப்படி பல விஷயத்தில் வந்து உங்களுக்கு பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லி கடைசியாக கைவிடுறது அவருடைய வாடிக்கையாகி போயிடுச்சு. பாவம் நல்லா தம்பி வந்து ஒழுங்காக அங்கேயாவது இருந்திருப்பார். அவர் தேவையில்லாமல் சென்னைக்கு வாங்க, முழு சப்போர்ட் நம்ம பண்ணுறோம், போலீஸே நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னு இவர் பேச்சை நம்பி வந்தார். அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி இன்றைக்கி வந்து ரிமாண்ட் பண்ணி அவர் அழ அழன்னு அழைக்க விட்டு, ஐயா என்னை விட்டுருங்கய்யான்னு கதற அளவுக்கு பண்ணிட்டாங்க. நீங்கள் சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயும் பார்த்துட்டிங்கன்னா வினை விதைத்தால் வினை இருப்பான். நீங்கள் பேசின பேச்சுக்கு நீங்கள் அனுபவிக்கணும். சரி, இப்போ தான் இந்த மாதிரி பேசுகிறாருன்னு பார்த்தா பழைய பேசலாம் கேட்டால் மக்கள்லாம் அவ்வளோ கொந்தளிச்சு போகிறாங்க. அந்த அளவுக்கான பேச்சுக்கள், இப்படிலாம் பேசுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா சிலதெல்லாம் நம்ம வந்து நிறுத்தி நிதானமாக யாரையும் புண்படுத்திடக்கூடாது, இதை பேசலாமா பேச வேணாமா, மாற்று கருத்து. இப்போ bjp நமக்கு அறவே பிடிக்காது, ஏன்னா அவங்க பண்ணுறதே தப்பு, கொள்கையிலே தப்பு. தனி மனிதர் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம அதையே என்னங்க ரொம்ப ஒருத்தரை பற்றி நம்ம பேசணுமான்னு நம்ம யோசிப்போம். ஆனால் சகட்டு மேடிக்கு பேசுகிறாங்க, அதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எங்கே போயிட்டுருக்கோங்கிற மாதிரி நினைக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம mahavishnu அவர்களுடைய நிலைமை, அவரை வர சொன்னது யார்? இப்போ கமலாலயத்தில் ஒரே சிரிப்பான், பரவாயில்ல நல்லா ஏமாந்துட்டார் நம்பி, தேவையில்லாமல் ஒழுங்காக அங்கேயே இருந்திருக்கலாம். பாருங்கள், நம்ம இவர் நம்ம ஆர்கே சுரேஷ் பாருங்கள், துபாயிலே 3-4 மாதம் இருந்துட்டார். ஏதாவது பண்ண முடிஞ்சதா அவரே வந்தார், அதுக்குள்ளே கேஸே இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு மாதம் ஆற போட்டிருந்தா முடிஞ்சிருக்கும் சார் கேஸை. அதுக்கப்புறம் மற்ற மற்ற இஷ்யூ வந்திருக்கும். ஏன்னா டிசம்பருக்கு அப்புறம் ஐயா annamalai வேறு தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்துருவார், அப்போ நிலைமையே வேறு மாதிரி ஆகும். அப்படி சூழ்நிலையில் தேவையில்லாமல் வாலண்டியராக வந்து சிக்கிட்டாரே அப்படிங்கும்போது என்ன நடந்தது அப்படிங்கும்போது, இல்லை சார் mahavishnu பாவம் பாதிக்கப்பட்டுட்டார். ஆக்சுவலாக அவர் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு அங்கேருந்து சிங்கப்பூர் போய் அதுக்கப்புறம் தான் சென்னை வரதா பிளானா. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வீடியோ போட்டார்ல, நான் சென்னை வரேன், இத்தனை மணிக்கு வரேன். என்றைக்குமே வாழ்க்கையில் சவால்லாம் விடக்கூடாதுங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து, ஏன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கும் கோர்ட்டு வந்து சில வடிகால் இருக்குது, பெயில் கீல்லாம் இருக்கும். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு என்றைக்குமே வந்து அசட்டு துணிச்சல் இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் நம்ம நம்புற ஆள் கரெக்டாக பார்த்து வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி mahavishnu அவர்கள் அப்படி தான் வர மாதிரி இருந்துச்சு. 10 நாள் கழிச்சு தான் வர மாதிரி இருந்துச்சான். நீங்கள் வாங்கண்ணா, தமிழ்நாட்டுக்கு வாங்கண்ணா, நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேண்ணா அப்படின்னு சொன்ன யார் சொல்லுவான்னு உங்களுக்கு தெரியும். அவரை நம்பி இங்கே வந்திருக்கார்.
மொத்த போலீஸ் பொறுத்து இறங்கி ஒரு வழி பண்ணிட்டாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கேஸ் தான் அப்படின்னு பார்த்தா எப்படி வந்து செந்தில் பாலாஜியோ இல்லை மற்ற அமைச்சர்களையோ இடியை வச்சு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. தமிழ்நாடு அரசோட கேஸ் இறங்கி சரியான வேலை பார்க்குறாங்களாம். இந்த அறக்கட்டளைக்கு எப்படி பணம் வந்தது, ஏன் பணம் வந்தது, ஏன் இந்த பணம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே திமுக காரராக இருந்தால் இடி வந்திருக்கும் இந்நேரம். அது என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது, அதுக்குள்ளே இடி வந்திருக்கும். அதிமுக காரர் இருந்தாலும் வரும்னு நினைக்கிறேன், வரும். ஆனால் இவருனால வராது, இப்போ எப்பயுமே வராதுன்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்னாச்சு, பொருளாதார குற்றப்பிரிவு, இவரால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா, இவர் வச்சிருக்க ஹார்ட் டிஸ்க், அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இதற்கு முன்னாடி இவர் கூறிய சர்ச்சையான பேச்சு, இப்போ இந்த பேச்சு பிரச்சனை இல்லையா, இதை விடலாம் மோசமாக இன்னொருலாம் பேசியிருக்காரு. அது வந்து பெண்களை மிகப்பெரிய அளவில் இழிவுபடுத்துதுன்னு சொல்லிட்டு அது வேற பெரிய பிரச்சனையாக போகுது இப்போ. அதனால் இப்போது எப்போ அந்த கேசட்டை வெளியிடலான்னு காத்துட்ருக்காங்க, எப்போ வேணால் அந்த கேசட் வெளியிடலாம். இன்னொன்று என்னென்னா, bjpக்கு இதில் பெரிய சங்கடம் என்னென்னா, bjpயில் உங்களுக்கு தெரியும் இருக்கிறது 10 பேர் 10 கோஷ்டி. அந்த 10 கோஷ்டியில் இப்போ அதை விட இன்னும் 10 கோஷ்டி இன்னொரு மேட்டர் இருக்குது, அப்புறம் சொல்லுவோம். 10 கோஷ்டி, அந்த 10 கோஷ்டியில் 9 கோஷ்டி சந்தோஷம். என்னென்னா ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டாங்களே, அவர் தான் எல்லாத்தையும் கவுத்து விடுவாருன்னு தெரியும், தேவையில்லாமல் வந்து ஏன் அப்படி மாட்டினீங்க, அவரால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஒரு திமுக பிரமுகருடைய பையன் இருக்கார், அப்புறம் ரெட்டி இருக்கார், ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறிட்டார், நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுவாங்களா, அந்த கதை ஆகிப்போச்சு இப்போ. அதாவது என்னென்னா, ஒரு பாவம், ஒரு அப்பாவியான ஒரு பையன், அவர் வாழ்க்கையில் முயற்சி ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. அப்போ பார்க்குறாரு, உடல் உழைப்பு இல்லாமல் எப்படி ஜெயிக்கலாம், அப்போ மத பிரச்சாரம் பண்ணுறேன்னா காசு வரும், நமக்கு ஒரு மகான் ஒரு பட்டம் கிடைக்கும், அது தமிழ்நாட்டு மக்கள் சீக்கிரம் ஏமாறுவாங்க அப்படின்னு அவர் ஒரு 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 மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு வரார். வரும்போது அவருக்கு அந்த சூது அதெல்லாம் தெரியல, பாவம் பணம் நிறையா வந்துட்டு இருக்குது. அடுத்த நித்யானந்தா ரேஞ்சில் கனவு கண்டுட்டு இருந்த ஒருத்தரை கரெக்டாக போய் போலீஸ்கிட்ட மாட்ட வச்சோன்னா, போலீஸ்லாம் புதுசு இல்லை உங்களுக்கு. நீங்கள் பரம்பொருள் அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, மக்களிடம் வந்து பொய் சொல்லலாம், போலீஸ் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும்ல, அது இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஈஸியாக மாட்டிக்குவாங்க. அவ்வளோ ஒன்றும் மனவலிமையெல்லாம் இருக்காது, அது ஈஸியாக மாட்டிக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த சின்ன கிரவுண்ட்லேருந்து வந்த அனுபவம் இல்லை. வேலைக்கு போனால் 20,000 ரூபா கிடைக்கும், 5,000 ரூபா கிடைக்கும், 10,000 ரூபா கிடைக்கும், 8,000 ரூபா கிடைக்கும், பேப்பர் எவ்வளோ பேர் போட்டுட்ருக்காங்க. இவங்களுக்கு இந்த உடல் உழைப்பே இல்லாதனால சொகுசாக வந்துட்டாங்க. அப்போ சொகுசாகவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்களுக்கெல்லாம் ஜெயிலு, போலீஸ் கேட்குற கேள்வி இதெல்லாம் மாட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி நம்பி வந்து வாண்டடாக மாற்றிட்டார் ஒன்று. இன்னொரு விஷயம், இதே கமலாலயத்தில் இன்னொரு பிரச்சனை. அண்மையில் வந்து ஜி.கே. வாசன் போனார் தெரியல. ஜி.கே. வாசன் வேணால் நம்ம அப்புறம் பேசுவோம், இந்த mahavishnu வேணால் முதல்ல முடிச்சிருவோம். mahavishnu மேட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் தெளிவாக சொன்னோம். தமிழக அரசு இதில் ரொம்ப விடாப்பிடியாகுது. என்ன நினைக்கிறாங்க, தேவையில்லாமல் தமிழக அரசு இந்த மாதிரி ஆட்களை ஊக்குவிக்கிறது அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. இப்போ அன்பில் மகேஷ் கூட ஃபோட்டோ எடுத்ததுனால அன்பில் மகேஷ்க்கு நெருக்கடி கூடுது. அவர் வேறு சவால் விட்டுட்டார், என்ன என் டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒரு வாத்தியாரை மிரட்டிட்டு போயிட்டாங்க, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டார். ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கே ஆசிரியர்களான நாம் வந்து பாடத்தை கற்றுத்தரோம், நம்ம விட என்ன தன்னம்பிக்கை பேச்சாளர் வெளியிலேருந்து கூப்பிட்டு வர்றது, அது அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அப்போ பள்ளியில் வாத்தியார்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்களை விட இவர் அறிவாளியா? நீங்களே சொல்லுங்களேன். அப்போ அது ஆசிரியர்களுக்கு என்ன மரியாதை? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், உள்ளாட்சி தேர்தலேருந்து எல்லா தேர்தலையும் ஆசிரியர்கள் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கலைஞருக்கு பக்கபலமே ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் தான் எப்போ பார்த்தாலும் நம்ம சம்பளம் போடுவாங்க. நீங்களே பாருங்களேன், ஆசிரியர்கள் சம்பளம் போடும்போது எப்போ பார்த்தாலும் ஆசிரியர்கள் தாங்க சம்பளம் போடுவாங்க நம்மளே சொல்லுவோம். அந்த அளவுக்கு அரசாங்க ஊழியர்களிலே ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. இன்னொன்று, அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, மிகப்பெரிய பணிங்கும் போது அவர்களை நம்ம மதிக்கணும். ஏன்னா எவ்வளவோ ஆசிரியர்கள் தன்னலமற்று வந்து அவங்க கை காசெல்லாம் போட்டு ஏழை மாணவர்களுக்கெல்லாம் காசு செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பள்ளிக்கூடங்களை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் பேசின அந்த வார்த்தை பெரிய அளவுக்கு இன்றைக்கி பாதிச்சிருக்கு. அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு கடுமையான தண்டனை வாங்கி தரணும். ஒன்று, ஏற்கனவே ஆருத்ரால கோட்டை விட்டுட்டாங்கிற கோபம் திமுகலே இருக்குது. இதே திமுக சம்மந்தப்பட்டிருந்தா கூட பண்ணியிருப்பீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காட்டுற அக்கறை கூட நம்ம ஆருத்ரால காட்டலையே. யார் தான் பிடிச்சிங்க ஆருத்ரால? இது வரைக்கும் என்ன தான் நடந்தது? காசு வருமா? அப்புறம் ஹிஜாவுன்னு வந்தது, அதுவும் ஒன்றும் தெரியல. இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது இந்த மோசடி mahavishnuவை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தானா, இல்லை பணப்பிரச்சனை ஏதாவது இருக்குதா, வேறு ஏதாவது கேசட் பிரச்சனை இருக்குதா? இப்படி பல விஷயங்களை போலீஸ் 3 நாள் கஸ்டடி ஆராய்ஞ்சிட்டு தான் இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிற விஷயங்கள் படு பயங்கரமாக இருக்கும். ஒரு விஷயம் லாக் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் இது மட்டும் பத்தாது. இதுக்கு தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், இந்த கேஸு அங்கே போனோம்னா நிற்காது. ஏன்னா கல்வித்துறை தான் கூப்பிட்டுருக்காங்க. சரிங்க, இது சாதாரண வழக்குன்றுவாங்க. அப்போ பல வழக்குகள், மாற்றுத்திறனாளிகள் கேஸ் போடுறது, மாற்றுத்திறனாளிகளை மிரட்டுறது, ஆசிரியரை வந்து பணி செய்யும் ஆசிரியரை மிரட்டுறதெல்லாம் பெரிய குற்றம். அது மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தில் இன்னும் பெரிய குற்றம். இப்படி பல விஷயங்களும் நிறைய பேர் வேறு கேஸ் கொடுக்க தயாராகிட்டாங்க. ஒரு கேஸ் ஒரு கேஸ்ன்னு போட்டுருவாங்க. அப்போ மொத்தமாக இனிமேல் யாராவது இந்த மாதிரி பேசுபவர்களுக்கு, மூட நம்பிக்கையை விதைப்பவர்களுக்கு இது ஒரு பெரிய சம்மட்டி அடியாக இருக்கணும்னு தமிழக அரசு நினைக்கிறது. தப்பும் இல்லை, அப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு அப்படி தான் பண்ணணும். அப்போ பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், அவ்வளோதான். இன்னொன்று, திருடனாவது பரவாயில்ல, அவன் ஒரு வீட்டில் திருடன் அதோட முடிஞ்சு போயிடுது. இது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பிரச்சனையான விஷயம். அதனால் இன்றைக்கி அது நடவடிக்கை எடுக்கும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, நம்பி ஏமாந்த கதை. அதுக்கப்புறம் என்ன சிக்கல்னா, அந்த சொன்னார்ல அந்த பார்ட்டி mahavishnu விட்ட, ஆனால் நீங்கள் போங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன்னு, அவர் ஃபோனே எடுக்கலையா. ஏன்னா அவர் வெளிநாட்டில் இருக்கிறதுனால தொடர்பு இல்லைக்கு வெளியில் உள்ளாராம். இது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஐயா GK Vasan அவர் போய் amitshaவை சந்திச்சிருக்கார். சந்திக்கும் போது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிங்க போன தடவை நம்ம ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கலாம், அது யார் காரணங்கிறது உங்களுக்கு தெரியும், அதிமுக விட்டு தப்புங்க அப்படின்னு இங்கே இருக்க கோஷ்டிகளின் சார்பாக இப்போ GK Vasan புது கோஷ்டி. அதான் நம்ம வேண்டிப்பட்டவர் சொல்கிறாரு, மூப்பனார் எவ்வளோ பெரிய மனிதர், எவ்வளோ ஒப்பற்ற தலைவராக இருந்தார், அவங்க பையன் கேவலம் இந்த ராஜ்யசபா எம்பிக்காக இவ்வளோ ஆகிட்டாரே. இன்றைக்கி GK வாசனுக்கு தமிழ்நாட்டில் என்ன மரியாதை இருக்குதுன்னு சொல்லுங்கள். அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ மரியாதை இருந்தது? ஏன்னா தந்தையை போல மகன் வந்து புத்திசாலியாக இருக்க மாட்டார். ஆனால் கடைசி வரை காங்கிரஸ்காரராக வாழ்ந்து மறைந்த மூப்பனார் எங்கே? காங்கிரஸில் எல்லா சுகத்தையும் அனுபவித்து விட்டு இன்றைக்கி bjpக்கு போய் முட்டு கொடுத்து கொண்டிருக்க GK Vasan எங்க? அவர் வந்து கடுமையாக பேச மாட்டார் GK Vasan. இன்றைக்கி அவர் பின்னாடி யார் இருக்கா சொல்லுங்கள்?
ஜி.கே. வாசன் கட்சியோட கூட்டணிக்கிறாங்க. தமாகால மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதானே மக்கள் இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த மாதிரி தலைவர்கள் நம்ம வந்து சில பேர் மேலே மரியாதை வச்சுருந்தோம். ஆனால் மரியாதையை கெடுக்கிற மாதிரி எந்த bjpக்கு அவர்கள் என்றைக்கு முட்டுக் கொடுக்க ஆரம்பித்தாங்களோ, bjpயோட கொள்கைகளை ஆதரிக்க ஆரம்பித்தாரோ அன்னைக்கே ஒன்று நல்லா தெரியுது, பணத்துக்காக இவங்க எதுவும் பண்ணுவாங்கன்னு. வேறு ஒன்றா நம்ம பேச முடியும் இதை பற்றி. சில பேர்களை மரியாதையாக நினைக்கிறோம், ஆனால் அவர்களுடைய செயல்கள் அவர்களை இவ்வளோ அவர்களுடைய தரம் தெரியுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் mahavishnuவை வாலண்டியராக வந்து மாட்டிக்கொண்ட mahavishnu அது ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.